என் பேர் முருகன். அதுல உள்ள தொழிலாளி அந்த நிறுவனம் வளர்வதற்காக தன்னோட சம்பளத்தையும் பங்கெடுத்து கொடுத்து நிறுவனத்தையும் பங்கு இது பண்ண தொழில் உறவை மேம்படுத்துறதை பத்தி நீங்க சரியா விளக்குனீங்க. அதே மாதிரி தொழில் சங்கத்தினால தொழிலாளிக்குள்ள பலன்களை பற்றியும் விளக்குனீங்க. ஆனா அந்த தொழிலாளி பங்கெடுத்தும் நிறுவனம் முதலீடு போட்டும் தொழில் வளர்ச்சியில இந்த சங்கத்தோட பங்கு, சங்கங்களுடைய பங்கு எப்படி இருக்கு? இந்த இவ்வளவு தொழிலாளிகள் பங்கெடுத்தும் தொழில் நிறுவனங்களுக்கு ஆனா விட்டுக் கொடுத்தல் கொடுத்து இருந்துமே அந்த தொழில் ரீதியான வளர்ச்சிங்கிறது இல்லாம இருக்கே. இதுல அரசின் கவனம் இண்டஸ்ட்ரியல் ரீதியான தொழில் அரசாங்கத்தினுடைய கொள்கையாலையும் பாடுபடு இதா குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அதே சமயத்துல சங்கம் வந்து இந்த தொழில் ரீதியான விஷயத்துல வளர்ச்சிக்கான என்ன மாதிரியான இது எடுப்பதுங்கிறத பத்தி கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும்.
தொழில் வளர்வதற்கு காரைக்குடியில கோவிலூர்னு, காரைக்குடி பக்கத்துல கோவிலூர்னு ஒரு சின்ன ஊர் இருக்கு. அங்க தமிழ்நாடு கெமிக்கல்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அது முதல்ல அரசாங்கத்துடைய நிறுவனமா இருந்துச்சு. தமிழ்நாடு அரசாங்கமும் பங்கு போட்டிருந்த ஒரு நிறுவனமா இருந்துச்சு. பின்னாடி அரசாங்கம் அதை வந்து உடையார் நிறுவனத்தை விட்டுட்டாங்க. அந்த சமயத்துல ஜெர்மன்ல இருந்து அவங்க ஒரு மெஷின் இறக்குமதி பண்ணாங்க. கெமிக்கல் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மெஷினை இறக்குமதி பண்ணாங்க. அதனுடைய உற்பத்தி திறன் இருக்கு. உற்பத்தி திறன் ஒண்ணு மட்டும் நாற்பது கிலோமீட்டரு போகும் ஒரு லிட்டருக்கு அப்படின்னு வண்டி விற்கும் போது சொல்றான். ஆனா ஓட்டினாக்கா நாற்பது கிலோமீட்டர் போகாது, அது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகும், முப்பது கிலோமீட்டர் போகும். அதான் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அது அதனுடைய எஃபிஷியன்சி எவ்வளவு அப்படின்னா நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு நாலு குறைஞ்சி முப்பத்தாறு தான் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நைன்டி பர்சன்ட் எஃபிஷியன்சி, நூறு பர்சன்ட் தான் நாற்பது போகணும், நூறு பர்சன்ட் இல்லை தொண்ணூறு பர்சன்ட் எஃபிஷியன்சி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அது வந்து ஒரு முப்பத்தாறு கிலோமீட்டர் தான் போகுது அப்படின்னு. அதே போல ஒவ்வொரு மெஷினுக்கும் எவ்வளவு எஃபிஷியன்சி, ஒரு உற்பத்தி திறன் அப்படிங்கிறது இருக்கு. ஆஹ் இது வந்து இந்த கோவிலூர் வந்து அந்த மிஷினை வந்து இறக்குமதி பண்ணாங்க. இறக்குமதி பண்ணி அது ஓடிச்சு. இந்த தொழிலாளிகளுக்கு இப்ப நமக்குமே தெரியும், நம்ம நம்ம ஒரு டூ வீலர் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதை அதனுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஓட்டுவோம். ஆஹ் இன்னொரு ஓ டூ வீலர் ஓட்ட தெரிஞ்ச ஒருத்தர் அவர்கிட்ட நம்ம வண்டியை கொடுத்தா அவரால் சரியா ஓட்ட முடியாது. ஏன்னா இதோட சேர்ந்து நம்ம பழகி இருப்போம். அது ஒரு மெஷின் தான், ஆனா அதோட சேர்ந்து பழகி அது என்ன மாதிரி ஓடும், அது பிரேக் போட்டா நிக்குமா, அதுக்கு என்ன மாதிரி பிக்கப் இருக்கு, எப்படி நிறுத்தணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம அந்த மெஷினையும் மனுஷனும் சேர்ந்து ஒரு நமக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தொழிலாளிக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் ஏற்படும். ஆஹ் மறுபடியும் திரும்ப நான் பஞ்சாலைகளுக்கே போறேன், ஏன்னா அது தாய் தொழிலுங்கிறதுனால. ஒரு ஷிஃப்ட்ல ஒருத்தர் அப்படின்னா ஒரு மிஷினுக்கு மூணு ஷிஃப்ட்ல மூணு பேர் வருவாங்க இல்லையா? மூணு ஷிஃப்ட், அதனால மூணு பேர் வருவாங்க. இந்த மூணு பேரும் எப்படி இருப்பான்னா, இந்த நம்ம உறவு முறையில பார்த்தோம்னா இந்த ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்தவங்க இருப்பாங்க பாருங்க, சகலைய அந்த மாதிரி இருப்பாங்க.
ஏன் மிஷின், அதாவது இந்த மூணு பேரை தவிர வேற எவனாவது கொண்டாந்து மிஷின்ல ஆள் போட்டா மேஸ்திரிட்ட போய் சண்டைக்கு போவான், ஏன் மிஷின்ல கொண்டாந்து ஏன் அவனை போட்டா, நாங்க மூணு பேரும் தான் அதுல வேலை பார்க்கணும், வேற எவனும் வேலை பார்க்க கூடாது. ஏன்னா இந்த மூணு மிஷின் எப்படி ஓடும், அதுல எப்படி ஒரு சரியா உற்பத்தி எடுக்க முடியும்னு இவனுக்கு தான் தெரியும். அப்ப இது ஒரு பழக்கம். கோவிலூர்ல இத இதுல வந்து இடையில ஒரு ரிப்பேர் வச்சிருச்சு அந்த மிஷினுக்கு. அந்த மிஷினுக்கு ரிப்பேர் வந்த பிறகு அதுக்கு ஜெர்மனியில இருந்து ஆள் வரணும் அப்படின்னாங்க. வர்றதுக்கு அது வரைக்கும் நிறுத்தியில போட்டு வைக்கணும். அதனால என்ன பண்ணாங்கன்னா, இன்னைக்கு மாதிரி இல்லை அன்னைக்கு வருவதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். ஆஹ் அதனால என்ன பண்ணாங்கன்னா லோக்கல்ல இருக்கவங்களை வச்சு வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவன் ஏற்கனவே இருந்ததை மாற்றி இன்னும் சில சில கூடுதலான சில ஸ்பேர் பார்ட்ஸை சேர்த்து மாட்டினாங்க. கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா அது நூத்தி பத்து எஃபிஷியன்சி. நாற்பது கிலோமீட்டர் போகணும்னா அது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் போனா எப்படி இருக்கும்? அப்ப அப்படி மாறி போயிடுச்சு. ஜெர்மன்காரன் சொன்ன உடனே அவனே டிக்கெட் எடுத்துட்டு வந்துட்டான் பாக்குறதுக்கு. ஏன்னா என் மிஷினு நான் சொன்னதை விட கூடுதலான உற்பத்தி அது எப்படி எடுக்குது, என்ன செஞ்சு நீங்க உற்பத்தி எடுக்க வச்சீங்க அப்படின்னு பாக்குறதுக்கு அங்கிருந்து வந்தான். அப்ப தொழிலாளியும் இந்த தொழிலாளி ஒரு தொழிலாளியுடைய வேலை இல்லை, இந்த தொழிலாளி ஒட்டுமொத்த ஒரு தொழிலான அதுல வேலை பார்க்குற தொழிலாளி, அதுல இருக்க ஃபிட்டரு, அதை மெயின்டைன் பண்றவங்க, அந்த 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 மெஷின்ல இருந்து வர உற்பத்தி பொருளை சரியான முறையில எடுத்துக்கிறவங்க, இத்தனை பேருடைய கூட்டு உழைப்பும் காரணமாகத்தான் அந்த உற்பத்தி வெளியே போகுது. அப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்தா ஒரு மெஷின்ல என்ன உற்பத்தி எடுக்க முடியுமோ அதை விட அதிகமாக உற்பத்தி எடுக்க முடியும். எப்ப ஒரு கோஆர்டினேட்டட் ஒர்க் வந்து மேனேஜ்மெண்ட்டை மட்டும் இருந்தா பத்தாது. எவ்வளவு சிறந்த மேனேஜ்மெண்டா இருந்தாலும் கோஆர்டினேட்டட் ஒர்க் ஒர்க்கர்ட்ட இல்லைன்னா பத்தாது. கோஆர்டினேட்டட் ஒர்க்கை, ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட வேலை முறையை மேல இருந்து வெறுமனா ஃபோர்ஸ் பண்றதுனால நிச்சயமா சொல்ல முடியாது. நான் இதை ஒருங்கிணைந்து வேலை பார்க்கிறேன், இது ஏன் வேலை அப்படின்னு தொழிலாளி மனசார எடுத்துக்கும் போதுதான் அந்த ஒருங்கிணைக்கப்பட்ட வேலை என்பது வரும். ஒருங்கிணைக்கப்பட்ட வேலை வரணும்னா அவன் திருப்தியா வேலை பார்க்கணும். அவன் திருப்தியா வேலை பார்க்கணும். நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்தா அதுக்கு நமக்கு நலன் இருக்கு, இந்த இந்த ஃபேக்டரியை பாதுகாக்கிற கடமை நமக்கு இருக்கு அப்படிங்கிறத உருவாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழிற்சங்கம் இருந்தால்தான் முடியுமே தவிர தொழிற்சங்கத்தை உதறிவிட்டால் நிச்சயமாக அந்த வேலை கலாச்சாரம் சொல்றோம்ல, ஒர்க் கல்ச்சர், இந்த ஒர்க்கர் கல்ச்சர் என்பது பாதிக்கப்பட்டுவிடும். ஒர்க் கல்ச்சர் பாதிக்கப்பட்டா வேண்டாத வேலையை நான் எனக்கு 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 இது எனக்கான வேலை இல்லை, இது ஏதோ கடனுக்கு நான் வேலை பார்க்கிறேன், நான் வேலையை நேரத்தை முடிச்சுட்டு நான் வெளியே போனேன்னா போதும், அவ்வளவு வேலை பார்த்தா போதுங்கிற ஒரு நிலைக்கு மனநிலைக்கு வந்துட்டான் அப்படின்னா நீ எவ்வளவு மிகச்சிறந்த மேலாளரை கொண்டாந்து அது தொழில்நுட்ப வல்லுநரை கொண்டாந்து போட்டாலும் தொழிற்சங்க தொழில் நிறுவனம் வந்து அதனுடைய உற்பத்தியை அல்லது வளர்ச்சியை அடையவே முடியாது. இப்ப இதனால தொழிற்சங்கம் என்பது மிக மிக அவசியமானது. ஒரு நல்ல நான் இன்னொன்னு குறிப்பிட்டு சொல்லலாம், குஜராத் கோர்ட்ஸ்ல மதுரையில மதுரை கோர்ட்ஸ்ல அந்த சங்கம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நூற்று அறுபது பேரை வந்து வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. நீண்ட காலம் போராட்டம் நடந்தது, நூத்தி அறுபது பேரை வேலைக்கு எடுக்க மாட்டேன்ட்டான். ஆனா பக்கத்துல இருந்த மீனாட்சி மில்ல அவர் நான் முதல் சொல்ல தியாகராஜ செட்டியார் அவரு அவங்கெல்லாம் கொண்டாந்து நம்ம மில்ல சேர்த்துக்க அப்படின்னு அவரு சொன்னார். அவங்க இருந்த மேனேஜர்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஏன்னா அவன் குஜராத் போர்ட்ஸ்ல இருந்தே வேணாம்னு சொல்லி வெளியே வந்த தொழிலாளியை கொண்டாந்து ஏங்க இங்க கொண்டாந்து சேர்க்கணும் அப்படிங்கும்போது செட்டியார் சொன்னாராம், அவங்க சங்கம் வைக்கணும்னு கேட்டான், அதுக்காக டிஸ்மிஸ் பண்ணாங்க. இங்கே சங்கம் வச்சுட்டு போறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சங்கம் வைக்கணும்னு கேட்கிற ஏஐடிசி தொழிலாளி வந்தானாங்க, இங்க நம்மளால சரியான முறையில உற்பத்தி எடுக்க முடியல, அவன் வந்தா சரியா வேலை பார்ப்பான், அவன் சரியா வேலை பார்க்கறத பார்த்தா மற்ற தொழிலாளி வேலை பார்ப்பான், அதனால அவனை வேலைக்கு சேரு அப்படின்னு சொல்லி வேலைக்கு சேரு. அப்ப தொழிற்சங்கம் அமைக்கிறது தொழிலுடைய வளர்ச்சிக்கு அதனுடைய ஒருங்கிணைந்த செயல்பாட்டுக்கு உதவுமே தவிர ஒருபோதும் இது பண்றது. எப்போ யார் இதை சொல்றாங்க அப்படின்னா, நீ என்ன வேணாலும் வேணாலும் பார்த்துட்டு போ, ஆஹ் எனக்கு வேணுங்கிறத நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற முறையில ஆஹ் ரெண்டு பேரும் சேர்த்து கொடுக்குற தரமான உற்பத்தியை அந்த ரெண்டு பேருக்கு பதிலாக நான் பத்து பேரை வச்சு வேலை செய்யறேன், இந்த ரெண்டு பேரும் சம்பளத்தை அந்த பத்து பேருக்கு நான் கொடுத்துக்கிறேன், அவனுக்கு எந்த உரிமையும் இருக்கக்கூடாது, நீ ரெண்டு பேரும் வெளியே போன்னு சொல்றான் பாருங்க. அந்த மாதிரியான ஆர்கனைஸ்டா இல்லாத இந்த முதலாளி முதலாளி ஆர்கனைஸ்டா இருக்கு, முதலாளியா அன்ஆர்கனைஸ் முதலாளியா ஆஹ் இருக்கான் பாருங்க, அங்கதான் நடக்கும். முன்னெல்லாம் வந்து ஹெச்ஆர் வர அப்பெல்லாம் ஹெச்ஆர்னு அப்பெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அப்பெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் சொல்லுவாங்க. வந்து அவன் என்ன சொல்லுவான்னா, இந்த ஃபேக்டரியில நான் வேலை பார்த்தேன், அதுல இத்தனை பேரை வந்து நான் ரெக்ரூட் பண்ணேன், அதுக்கு இவ்வளவு லாபத்தை அதிகப்படுத்திட்டேன், அதனுடைய உற்பத்தி அவ்வளவு ப பெருசா பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிறது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தொழில்நுட்ப வல்லுநருடைய அல்லது தொழிலுறவு வல்லுநருடைய சான்றிதழாக இருக்கு. இப்ப நான் அந்த மில்லுல அத்தனை பேரை வேலையை விட்டு நீக்கினேன், இந்த ஃபேக்டரியில இத்தனை பேரை காலி பண்ணேன், இங்க இத்தனை பேர் இவ்வளவு பேரை நான் கான்ட்ராக்டர் நுழைச்சேன் அப்படின்னு சொல்லி இந்த தொழிலாளர்களுடைய உரிமையை சிதைப்பது அந்த வேலை பார்த்தது வந்து இன்றைக்கு ஒரு சான்றிதழாக வைக்கப்பட்டது. அதன் காரணமாகத்தான் இந்தியாவால தமிழ்நாட்டுல ஒரு முறைப்படுத்தப்பட்ட வளர்ச்சி முறை என்பது தடுக்கப்பட்டது. இது முதலாளிகளுக்கு லாபம் தருவதாக இருக்கலாம், முதலாளிகளுக்கு இந்த முறை லாபம் தருவதாக இருக்கலாம். ஆனால் தொழில் வளர்ச்சிக்கு, தொழிலுடைய திட்டமிட்ட வளர்ச்சிக்கு நிச்சயமாக தொழிற்சங்கம் இல்லாமல் போவது என்பது மிகப்பெரிய இடையூறு, அது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது.